குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தென்னை நாரை வந்து வேல்யூ ஆடடாக பண்ணி இந்திய அளவில் வந்து ஏற்றுமதி பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா சுமாராக ஒரு 3000 to 4000 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு வந்து நம்மளுக்கு இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது. அதையே மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நம்மளுக்கு வந்து GST 2.0வில் வந்து ஒரு மிகச்சிறந்த சில சலுகைகளை கொடுத்துருக்காரு. அந்த ரா மெட்டீரியலுடைய ஜிஎஸ்டி ரேட்டில் வந்து கணிசமாக சிலதுலையெல்லாம் குறைச்சிருக்காங்க. கிளைம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அட்வான்ஸாக 90% வந்து 7 நாளுக்குள்ளே எங்களுடைய அக்கௌண்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட் ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. தென்னை நார் உற்பத்தியாளர்கள் சார்பாக வந்து மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தென்னை நார் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கு வந்து பொள்ளாச்சி வந்து ரொம்ப ஒரு புகழ்பெற்ற ஒரு ஸ்தலம். இங்கே வந்து உலக அளவிலேயே வந்து சிறப்பான தேங்காய்களும் சிறந்த தென்னை நாரும் இந்த பொள்ளாச்சியில் நம்மளுக்கு கிடச்சிட்ருக்குது. அதைய வந்து நாங்கள் வந்து பிவிசி பேக்டு காயர் மேட்னு சொல்லி வேல்யூ ஆடடான ஒரு பொருளாக வந்து கன்வெர்ட் பண்ணி உலக நாடுகள் முழுமைக்குமே நாங்கள் வந்து ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்குறோம். இந்த மாதிரி வந்து தென்னை நாரை வந்து வேல்யூ ஆடடாக பண்ணி இந்திய அளவில் வந்து ஏற்றுமதி பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா சுமாராக ஒரு 3000 to 4000 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு வந்து நம்மளுக்கு இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது. அதையே அந்த மாதிரி நம்ம வந்து வேல்யூ ஆடடாக பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல இப்போது மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நம்மளுக்கு வந்து GST 2.0வில் வந்து ஒரு மிகச்சிறந்த சில சலுகைகளை கொடுத்துருக்காரு. அதன்படி இப்போ வந்து பார்த்தது அப்படின்னா நம்மளுக்கு இந்த GST 2.0வில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ் நாங்கள் வாங்கி அதை தான் வேல்யூ ஆடடாக பண்ணுறோம். அந்த ரா மெட்டீரியலுடைய ஜிஎஸ்டி ரேட்டில் வந்து கணிசமாக சிலதுலையெல்லாம் குறைச்சிருக்காங்க. அந்த மாதிரி அது குறைச்சதுனால எங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நாங்கள் எங்களுக்கு தேவையான ரன்னிங் கேபிட்டல் இப்போ ஒரு மாதம் வந்து ஒரு 30 லட்சம் ரூபா தேவை அப்படின்னா எங்களுக்கு இப்போ ஒரு 20 லட்சம் ரூபா போதும். ஒரு 10 லட்சம் ரூபா நாங்கள் டேக்ஸு வந்து உள்ளே கட்ட வேண்டியதில்லை. அதனால் எங்களுக்கு அந்த பணமும் தேவையில்லை. அது ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு ரிலீஃபு. மேற்கொண்டு வந்து பாக்கி இப்போ பேலன்ஸ் ஒரு 20 லட்சம் ரூபா எங்களுக்கு அது இன்புட் டேக்ஸ் இருக்குது அப்படின்னா, முதல்ல இப்போ இது முன்னாடி வரைக்கும் நாங்கள் வந்து கிளைம் கொடுத்து ஆஃபீஸில் கிளைம் வந்து ஆஃபீஸர்ஸ் செக் பண்ணி அதுக்கு பிறகு அவங்க ஓகே பண்ணி அந்த அமௌண்ட்டை வந்து எங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து டைரெக்டாக அவங்க கிரெடிட் பண்ணுற போது மோரார்லெஸ் ஒரு 45 டேஸ் ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த 45 டேஸ் அந்த ரன்னிங் கேபிட்டல் எங்களுக்கு வந்து அந்த பண நெருக்கடிங்கிறது இருந்துட்டு இருந்தது. இப்போ இது 2.0வில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் கிளைம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அட்வான்ஸாக 90% வந்து 7 நாளுக்குள்ளே எங்களுடைய அக்கௌண்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட் ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க.
அது அல்லாமல் இந்த பேலன்ஸ் 10% மாத்திரம் ஆஃபீஸர் செக் பண்ணி ரெண்டாவது வந்து எங்களுக்கு ரிலீஸ் பண்ணால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எங்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரன்னிங் கேபிட்டல் வந்து எங்களுக்கு அந்த டியூரேஷன் குறையுது. எங்களுக்கு ஒரு 90 நாளைக்கு தேவைப்பட்டது இப்போ 45 நாளைக்கு போதும். அப்போ எங்களுக்கு அந்த ரன்னிங் கேபிட்டலுடைய குவாண்டமும் குறையுது. அதுக்கு நாங்கள் பேங்க்குக்கு கட்டிட்டு இருக்கிற இன்ட்ரெஸ்டினுடைய இதுவும் வந்து எங்களுக்கு குறைஞ்சிருது. அதுவும் எங்களுக்கு ஒரு பெரிய பிக் ரிலீஃப். அதனால் நாங்கள் வந்து தென்னை நார் உற்பத்தியாளர்கள் சார்பாக வந்து மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மேற்கொண்டு எங்களுக்கு ஒரு சின்ன கிரீவன்ஸ் மட்டும் இருக்குது. இந்த ஜனவரியிலிருந்து எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க ஒரு 3%. அது உலகளவில் இருக்கக்கூடிய ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகளில் எங்களுக்கு ஒரு காம்படிட்டிவாக நாங்கள் ரேட் கொடுத்து எங்களுடைய ஆர்டர்ஸ் பிடிச்சி எங்களுடைய பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து அது ரொம்ப உபயோகமாக இருந்துட்டு இருந்தது. அதை இப்போ ரீகன்சிடர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை எங்களுக்கு கொஞ்சம் விரைவில் எங்களுக்கு அதை செஞ்சு கொடுத்தாங்கன்னா நாங்கள் எல்லாருமே மிக்க நன்றி உள்ளவங்களாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.